ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 22/1/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மாற்றத்திற்கான மூல ஆதாரம் ஒவ்வொரு வினாடியும் சேவையில் பிஸியாக இருப்பது. மகாரதிகளின் ஆன்மீக உரையாடலில் விசேஷமாக என்ன ஆன்மீக உரையாடல் நடக்குது அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். மகாரதிகளினுடைய ஆன்மீக உரையாடலில் அதிகபட்சமாக நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றம் எப்படி ஏற்படணும் அப்படிங்கிற இந்த விஷயம்தான் இருக்குது. நேரம் மற்றும் தன்னை பார்த்து என்ன ஆகும் அப்படிங்கிற அந்த கேள்வி எழுது. ஆனால் மாற்றத்திற்கான மூல ஆதாரம் ஒவ்வொரு வினாடியும் சேவையில் பிஸியாக இருப்பது. எந்த நேரமாக இருந்தாலும் அதை சேவைக்காகத்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மகாரதிகளினுடைய மனதில் எப்பொழுதும் இருக்கட்டும். தன்னுடைய உடலின் அவசியமான காரியத்திலும் நேரத்தை கொடுக்குறீங்க என்றாலும் தனக்காக செலவழித்து கொண்டே மனதால் உலக நன்மையின் சேவையை சேர்த்தையும் செய்யணும். ஒருவேளை வாய்மொழி மற்றும் காரியத்தில் செய்ய முடியல அப்படின்னா மனதில் நன்மை பயக்கும் பாவனையினுடைய எண்ணம் இருக்குது என்றாலும் அதுவும் சேவையின் பாடத்தில் சேமிப்பாகிடும். பக்தி மார்க்கத்தில் பெரிய வள்ளல் அப்படின்னு யாரை சொல்வாங்க? யார் தனக்காக இன்றி ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு நேரத்தையும் மற்றவங்களுக்கு தானம் புண்ணியம் செய்வதற்கு ஈடுபடுத்துகிறாங்களோ அவங்க தான் பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. யார் அழியாத தானம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களோ, யார் எப்பொழுதும் தானம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பெரும் வள்ளல்னு சொல்கிறது. அதே மாதிரி தனக்காக நேரத்தை கொடுத்து கொண்டே நான் உலக சேவையில் இருக்கிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்படி மேடையில் எப்பொழுது அமர்றாங்களோ அப்போது நான் இந்த நேரம் சேவையின் மேடையில் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த முழு நேரமும் விசேஷ கவனம் இருக்கும், மெத்தனம் இருக்காது. சேவையில் முழு கவனம் இருக்கும். அதே மாதிரி தன்னை சேவையின் மேடையில் இருப்பதாக எப்பொழுதும் புரிஞ்சிக்கிங்க. இதன் மூலமாகத்தான் மாற்றம் ஏற்படும். தன்னில் என்னென்ன பலகீனங்கள் அனுபவமாகுதோ அவை அனைத்தும் இந்த சேவை காரியத்தில் நிரந்தரமாக இருக்கிறதுனால சேவையினுடைய பலன் சொரூபமாக மற்ற ஆத்மாக்களின் உள்ளபூர்வமான ஆசீர்வாதத்தினுடைய பிராப்தி மற்றும் குண மகிமை ஏற்படுது. அதன் பிராப்தியின் ஆதாரத்தினால குஷி இருக்குது.
மேலும் அதன் ஆதாரத்தினால இன்னும் பிஸியாக இருப்பதனால அந்த குறை முடிவடைஞ்சிடும். அப்படி பரிவர்த்தனை ஆவதற்கான சாதனம் இதுதான். இதைத்தான் ஒருவர் இன்னொருவரினுடைய கவனத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக ஈர்க்கிறாங்க. அப்படி நினைவு யாத்திரையில் நிலைத்திருப்பது எதுவும் தற்சமயம் உலக நன்மை செய்பவரின் நிலைக்கு ஏற்றபடி சேவையில் சேமிப்பாயிடும். ஏன்னா இப்பொழுது மகாரதிகளுக்கு நினைவு யாத்திரையை தனக்காக மட்டும் இல்லாமல் அனைவரின் நன்மை மற்றும் அனைவரின் சேவைக்காக இருக்கணும். சுயம் அனுபவம் செய்வதற்கான நேரமோ மிக அதிகமாக கிடைச்சது. ஆனால் இப்போ மகாதானி மற்றும் வரதானியினுடைய நிலை, மகாரதியினுடைய பரிபாஷையாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. மகாரதி அப்படின்னா இரட்டை கிரீடம் அணிந்தவங்க, அதாவது இரட்டை சேவாதாரி. தனதின் மற்றும் அனைவரின் சேவையின் சமநிலை இருக்கட்டும், அவங்கள தான் மகாரதின்னு சொல்லுவோம். குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்தினுடைய நேரம் தனக்காக இருக்கும் மற்றும் பொறுப்புள்ள ஆத்மாக்களின் நேரம் சேவைக்காக இருக்கும். அப்படி குதிரைப்படை மற்றும் காலால் படையினருடைய நேரம் தனக்காக அதிகமாக செல்லும். அவங்களே சில நேரம் நன்றாக தாரணை செய்வாங்க, சில நேரம் தாரணையில் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. சில நேரம் தீவிரமான முயற்சியில், சில நேரம் சாதாரண முயற்சியில் இருப்பாங்க. இந்த நேரம் இந்த சமஸ்காரத்தோடு யுத்தம் அப்படின்னா அடுத்த நேரம் அடுத்த சமஸ்காரத்தோடு யுத்தம் இருக்கும். அவங்க தனக்காக அதிகமான நேரத்தை இழப்பாங்க. ஆனால் மகாரதி அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எப்படி குழந்தைகள் பொம்மையோடு விளையாடவும் செய்வாங்க, உருவாக்கவும் செய்வாங்க, பின்பு உடைச்சிடுவாங்க. இதுவும் தன்னுடைய சமஸ்காரம் அப்படிங்கிற பொம்மையோடு சில நேரம் விளையாடுவது, சில நேரம் உடைத்து போடுவது, சில நேரம் உருவாக்குவது, சில நேரம் வசமாக்கிடுறாங்க மற்றும் சில நேரம் அதை வசமாக்கிடுறாங்க. ஆனால் இது குழந்தை பருவத்தினுடைய அடையாளம் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. மகாரதியினுடைய இது கிடையாது. நல்லது. வரதானம். பிராமண வாழ்க்கையில் குஷியினுடைய வரதானத்தை எப்பொழுதும் தக்க வைத்து கொள்ளக்கூடிய மகானாத்மா ஆகுக. பிராமண வாழ்க்கையில் குஷியினுடைய வரதானத்தை எப்பொழுதும் தக்க வைத்து கொள்ளக்கூடிய மகானாத்மா ஆகுக. பிராமண வாழ்க்கையில் குஷி தான் பிறப்புரிமை. எப்பொழுதும் குஷியாக இருப்பது தான் மகா நிலை. யார் இந்த குஷியின் வரதானத்தை நிரந்தரமாக தக்க வச்சுக்கிறாங்களோ அவங்க தான் மகான் ஆவாங்க. ஆகினால குஷியை ஒரு பொழுதும் இழக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. பிரச்சனைகளும் வரும் மற்றும் போகும், ஆனால் குஷி போயிடக்கூடாது.
ஏன்னா பிரச்சனை வெளியிலிருந்து வந்துச்சு, மற்றவர்களோட தரப்பிலிருந்து வந்தது. அதுவோ வரும் போகும். குஷியானது நம்முடையது, தன்னுடையதை எப்பொழுதும் உடன் வச்சுக்குவாங்க. ஆகையினால உடலே சென்று விட்டாலும் கூட குஷி செல்லக்கூடாது. குஷியோடு உடலும் சென்று விட்டது அப்படின்னா மிகவும் நல்லது, மேலும் புதியது கிடைத்துவிடும். நல்லது. ஸ்லோகன்: பாப்தாதாவின் உள்ள பூர்வமான பாராட்டுகளை பெறணும் அப்படின்னா அநேக விஷயங்களை பார்க்காமல் களைப்பற்று சேவையில் நிலைச்சிருக்கணும். அதாவது தேவையற்ற விஷயங்களை பார்க்காம களைப்பற்று சேவையில் நிலைத்திருக்கணும். பாப்தாதாவினுடைய உள்ளபூர்வமான பாராட்டுகளை பெறணும் அப்படின்னா அநேக விஷயங்களை பார்க்கக்கூடாது, களைப்பற்று சேவையில் நிலைத்திருக்கணும்னு சொல்கிறாங்க பாப்தாதா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.